Hi friends, welcome to Sheela's five stars kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழம்பு மிளகா பொடி எப்படி அரைக்கணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பு மிளகா பொடி வந்து மீன் குழம்பு, கறி குழம்பு, சிக்கன் குழம்பு, புளிக்குழம்பு, கருவாட்டு குழம்புன்னு எல்லா குழம்புக்குமே நல்லாயிருக்கும். இந்த குழம்பு மிளகா பொடி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. குழம்பு மிளகா பொடி அரைக்கிறதுக்கு இந்த மாதிரி நல்லா சிகப்பு மிளகாயாக வாங்கிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ கலராக இருக்குன்னுட்டு. இல்லை சக்கச்சவேர்னு வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து குழம்பு மிளகா பொடி வந்து நல்லா கலராக கிடைக்கும். கொஞ்சம் கலர் கம்மியாக வாங்கினீங்கனாக்கா உங்களுக்கு குழம்பு வந்து கலர் கிடைக்காது, கொஞ்சம் கருப்பாக தெரிகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ரெட் கலர் மிளகாயாக பார்த்து, புது மிளகாயாக பார்த்து வாங்கிக்கிட்டிங்கன்னா காரமும் நல்லாயிருக்கும், கலரும் அழகாக இருக்கும். இது ஒரு கிலோ மிளகாய்க்கு ரெண்டு கிலோ மல்லி, ரெண்டு கிலோ மல்லின்னு பார்த்தீங்கன்னா நல்லா புது மல்லியாக வாங்கிக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். புது மல்லி போடும்போது தான் நல்லா கலர் வந்து சூப்பராக கிடைக்கும். ஒரு கிலோ மிளகாய்க்கு ரெண்டு கிலோ மல்லி. இப்போ காய வச்சுருக்கேன் நான் ரெண்டுத்தையுமே வெயிலில் நல்லா காய வச்சுக்கணும். காய வச்சு நல்லா புடச்சி எடுத்து வச்சுக்கணும். ஒரு கிலோ மிளகாய், ரெண்டு கிலோ மல்லி. அதுக்கு போட வேண்டிய மசாலா ஜாமான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மசாலா பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் ம மிளகு போடணும், நூறு சின்ன ஜீரகம் போடணும், நூறு சோம்பு போடணும், அப்புறம் நூறு கிராம் வெந்தயம் போடணும், நூறு கிராம் மஞ்சள் போடணும். இது வந்து மசாலா பொருட்களில் இவ்வளவும் போடணும். எல்லாமே நூறு நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே வெயிலில் காய வச்சுக்கணும். மிளகாயும் மல்லியையும் நல்லா காய வச்சு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அது மாதிரி இதுவும் நான் புடச்சிட்டு தான் காய வச்சுருக்கேன். இது எல்லாமே நூறு நூறு கிராம். இதையும் நல்லா வெயிலில் வச்சு காய வச்சுக்கணும். அப்போ தான் இந்த மஞ்சள்லாம் காயும். மஞ்சள்லாம் நல்லா வெயிலில் போட்டு காய வச்சு மிஷினில் கொடுக்கும்போது தான் நல்லா நைஸாகும், இல்லைன்னா திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் இதையும் சேர்த்து காய வச்சுக்கோங்க. இதுக்கு சேர்க்க வேண்டிய பருப்பு வகைகளை இப்போ பார்த்துடலாம். இது துவரம் பருப்பு நூற்றம்பது கிராம், நூற்றம்பது கிராம் கடலைப்பருப்பு. இதுவும் சேர்த்து அரைச்சா தான் குழம்பு வந்து திக்னஸ் கிடைக்கும். மீன் குழம்புலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அரிசி போட தேவையில்லை. அரிசி போட்டிங்கன்னா ஒரு குழகுழப்பு தன்மை இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்காது. அது சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்புக்கெல்லாம் அந்த பொடியை வந்து நம்மளால் போட்டு யூஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, புளிக்குழம்பு, சாம்பார் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதுதான் திக்னஸுக்கு. இதை போடாமல் நீங்கள் அரைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து குழம்பு வந்து தண்ணியாக இருக்கும். அதனால் நூற்றம்பது கிராம் துவரம்பருப்பு, நூற்றம்பது கடலைப்பருப்பு, ரெண்டுமே ஒரு கிலோ மிளகாய்க்கு உள்ள கணக்கு நான் சொல்லியிருக்கேன். இதையுமே சேர்த்து நல்லா காய வச்சு சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா மிஷினில் நைஸாக கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்து நல்லா ஆற வச்சு மூடி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு கூட உங்களுக்கு கெட்டே போகாது. ரொம்ப நல்லாயிருக்கும். இது கலர் புது மிளகா போடுறதால கலர் வந்து நல்லா சக்கச்சவேறும் நல்லாயிருக்கும். குழம்பும் நல்லா கலராக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சோம்பு வெந்தயம்லாம் போடுறதால குழம்பு கெட்டு போகாது, டக்குன்னு கெட்டு போகிறதுக்கு சான்ஸ் கிடையாது. வெந்தயம்லாம் போட்டிங்கன்னா குழம்பு கெட்டு போகாது. இதை நம்ம காய வச்சு அரைச்சிட்டு வந்து நான் காமிக்கிறேன். மிளகாத்தூள் அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இதோட கலரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகான கலர் பாருங்கள். நல்லா திக்கு ஆரஞ்சில் நல்லா இருக்கும். இதை போட்டு நம்ம குழம்பு வைக்கும்போது குழம்பு வந்து நல்லா நல்லா அட்ராக்டிவ் கலராக இருக்கும், பார்க்குறதுக்கே நல்லா இருக்கும். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மிஷினில் அரைச்சி கொடுப்பாங்க. அரைச்ச உடனேவே அங்கேயே ட்ரே இருக்கும். ட்ரேயில் நம்ம போகும்போதே என்ன பண்ணணும், நியூஸ் பேப்பர் ரெண்டு எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா இந்த ட்ரேயில் ஒரு நியூஸ் பேப்பரை போட்டு நல்லா விரிச்சிட்டு இந்த அரைச்ச பொடியை போட்டு நல்லா ஆற வச்சு பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இல்லைன்னா நம்ம வீடு வரைக்கும் சூடோடு கொண்டு வந்தோம்னா அந்த கலர் வந்து என்ன பண்ணும், அந்த சூடுலேயே இருக்கிறதால காஃபி பொடி கலருக்கு மாறிடும். அப்புறம் குழம்பு வந்து கலர் கொடுக்காது, ஒரு மாதிரி மெரூன் கலரில் இருக்கும். நம்மளுக்கு குழம்பை பார்க்கவும் பிடிக்காது, வாசனையும் கம்மியாயிடும். ஒரு மாதிரி ரொம்ப வறுத்த வாசனை வரும், தீஞ்சி போன வாசனை மாதிரி ஆகிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் மெஷின்லேயே ஆற வச்சு அங்கே ட்ரே கொடுப்பாங்க, அதில் போட்டு நல்லா ஆற வச்சு அள்ளிட்டு வந்துடணும். பக்கத்தில் வீடு இருந்தால் பரவாயில்ல, டக்குன்னு எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் உடனே ஒரு நியூஸ் பேப்பரில் கொட்டிட்டு இல்லை தாம்பாளத்துலேயோ கொட்டி ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து எல்லா குழம்புக்குமே நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த பொடி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா தனி மிளகாத்தூள், ம மல்லித்தூளுன்ட்டு தனித்தனியாக போடாமல் எல்லாமே இதில் இருக்கும். இதை போட்டுட்டு நீங்கள் சிக்கன் குழம்பு வச்சாலும் மட்டன் குழம்பு வச்சாலும் எந்த குழம்பு வச்சாலும் சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்களும் அரைச்சி பாருங்கள். இந்த மிளகா பொடி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.